വണക്കം നേം മഞ്ഞാർ മാവട്ടത്തിൽ ജനാധിപത്യവർഗ്ഗം നേരെയാ വിജയം ചെയ്തു മാവട്ട അഭിവൃദ്ധി കുഴക്കൂട്ടത്തെ അവസരമായി കൂട്ടിയിരുത്താൽ അന്ന വകാണത്തിലും മഞ്ഞാർ മാവട്ടം മിക മോശമായ നിലയിലേ കട വെള്ള അനത്തത്തിലേ പാതിക്കട്ടിരുന്നത് അന്ന വക പലപെട്ട തീർമാനങ്ങൾ മാവട്ട രീതി എടുക്കപ്പെട്ടിരുന്നത് അന്ന തീർമാനങ്ങളുടെ നീണ്ടകാലം അതാവത് இடர் ஏற்பட்ட காலத்திலிருந்து மீனவர்களின் பிரதான கோரிக்கையாக இருந்தது மீனவர் சமூகம் தங்களுக்கு எந்தவித நிவாரணமும் வழங்கப்படவில்லை இருந்தாலும் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதோடு மிகவும் துன்பியில் உட்பட்டதாக அவர்களுடைய முறைப்பாடு இருந்தது இந்த கோரிக்கைக்காக நான் ஜனாதிபதி கோரிக்கை விடுத்திருந்தேன் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக மீனவர்கள் தொழிலுக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே வாழ்வாதாரத்தில் இழந்த நிலையிலே அவர்களுக்கு உணவுக்கு தட்டுப்பாடு கூட நிலவுவதாக கூடியது அதே போல் ஏ பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அதை வலியுறுத்தி இருந்தார்கள் எனவே அதற்கு உடனடி தீர்மானமாக ஜனாதிபதி அவர்கள் மன்னார் மாவட்டத்திலே இருக்கின்ற கிட்டத்தட்ட பன்னிராயிரத்திற்கு மேற்பட்ட மீனவர்களுக்கு இரண்டு வாரங்களுக்குரிய நிவாரணங்களை உடல் நலவுகளை வழங்குவதாகவும் அதே போல் வடக்கு மாகாணத்துக்கான கோரிக்கை விடப்பட்டிருந்தது எனவே வடக்கு மாகாண மீனவர்கள் அனைவருக்கும் இந்த நிவாரணம் வழங்கப்பட இருக்கின்றது அது மட்டுமில்லாமல் சேதமற்ற அந்த படகுகளை திருத்துவதற்கும் ஏனைய மீன்பிடி உபகரணங்களை வரக்கூடிய நிதியினை விடுவிப்பதாக கூறப்பட்டது அது இல்லாமல் சீன அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் மீன்பிடி வலைகளை மன்னார் மாவட்டத்தில் பங்களிப்பதற்கு சீன அரசாங்கத்திடம் அனுமதி கூறப்பட்டுள்ளது இதுக்கும் மேலாக பாடசாலை மாணவர்களுடைய தரவுகள் சேகரிப்பதில் சில மந்த காணப்படுது அது தொடர்பாக ஜனாதிபதியாக கடுமையான உத்தரவை அதிகாரிக்கு வழங்குகின்ற வருகின்ற முப்பத்தோராம் தேதிக்குள் பாதிக்கப்பட்ட அனைத்து மா மாணவர்களுக்கும் தலா பதினைந்தாயிரம் ரூபாய் ஆரம்ப கொடுப்பதாக கொடுத்து கொடுத்து அவர்களுக்குரிய கற்றல் உபகரணங்கள் பாடசாலை பைகள் சப்பாத்துக்கள் அதே போல் சீருடை போன்றவற்றை உடனடியாக செய்வதற்கு அதற்கு வழங்க மாறக்கூடியிருக்கின்ற இது மட்டுமில்லாமல் விசேடமாக பாதைகள் முழுமையாக மோசமான நிலை அடைந்து வவுனியா மன்னார் மாவட்டங்களில் குறிப்பாக செட்டிக்குளம் போன்ற பிரதேசங்களில் கூடுதலாக பாதைகள் புனரம்பிக்க வேண்டி இருக்கின்றது அது தொடர்பாக அங்கே விலங்கியிருந்தால் அந்த அப்போது உள்ளூராட்சி ஆணையாளர்கள் மற்றும் ஆடிஏ ஆர்டி போன்றவர்களால் கோரிக்கைகள் விடப்பட்டன உடனடியாக தற்காலிகமாக பாறைகளை இரண்டு வாரங்களுக்குட்புரம்பித்துமா போக்குவரத்துக்கு அதே போல் நிரந்தர தீர்வாக அவர்களால் கோரிக்கை கோரிக்கை விடப்பட்ட நிதியினை விடுவிப்பதற்கும் சம்மதம் தெரிவிக்கப்பட்டிருந்தது இதைவிட மிகவும் பிரதான பிரச்சனையாக காணப்பட்ட கால்நடை வளர்ப்பாளர்கள் கிட்டத்தட்ட மன்னார் மாவட்டத்திலே ஒட்டுமொத்த கால்நடை முப்பத்தோராயிரத்துக்கு மேல் இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது அதிலே மிகவும் பிரதானமாக மாடுகள் அதேபோல் ஆடுகள் இவை ஆயிரக்கணக்கில் இல்லாமல் போயிருக்கின்றன அந்த அவர்களுக்காக கொடுப்பனவு தொடர்பாகவும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது அந்த வகையிலே இழப்பீடுகள் வெவ்வேறு வகையாக பிரித்து ஒவ்வொரு வகையாக வகையிலே அந்த அனைவரையும் உருவாக்கக்கூடிய வகையிலே தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது அவர்களுக்குரிய இழப்பீடு வழங்குவதற்கு விட இன்னொரு விசேடமான அம்சம் என்னவென்று சொன்னால் மன்னார் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட எழுபது குடும்பங்கள் முழுமையாக வீடு அளிக்கப்பட்டிருக்கின்றன இந்த எழுபது குடும்பங்களுக்கும் உடனடியாக அரச காணி இனங்காண்பாடு கூறப்பட்டிருக்கின்றது ஒரு வாரத்துக்குள்ளே அந்த அரச காணிகள் இனங்க இனங்காணப்பட்டு அவர்களுக்கு அந்த அரச காணிகளை குடியேறுவதற்காக தலா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐம்பது லட்சம் ரூபா வழங்குவதற்காக ஏற்பாடுகளை செய்யுமாறு அதிகாரிகளை படைத்திருக்கின்றார் அவ்வாறு அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட சில கிராமங்கள் உதாரணமாக சட்டிக்குளம் பிரதேசத்திலுடைய கந்தசாமி நகர் அதே போல் மன்னார் மாவட்டத்தில் உள்ள நானாட்டல் பிரதேச சபை பிரதேச சில பேருக்குட்பட்ட மடுக்கறை அருங்கமுண்டு போன்ற இடங்களில் மீண்டும் மக்கள் குடியேற முடியாத நிலை காணப்படுகின்றது என்னவென்று சொன்னால் தொடர்ச்சியான இந்த மழைக்கால பகுதிகளில் குறிப்பாக பூராட்சியில் விநாயகப்படும் இவ்வகையான கிராமங்களில் மழைக்காலங்களில் தொடர்ச்சியாக வெள்ளப்பெருக்கு இவர்களை மீளவும் வேறு இடங்களில் காணைகள் இனம் கண்டு உடனடியாக கூடிய அமைத்து ஒழுங்குகளை மேற்கொள்ளுமாறு படிக்கப்பட்டிருக்கின்றது அந்த வகையிலே வரையிலாக திணைக்களத்தினரும் அதேபோல அரசாங்க அதிபர் உட்பட சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள் ஒன்றிணைந்து விரைவாக அந்த காவிரிகளை கண்டு அந்த மக்களை மீளக்கூடிய வேறு இடங்களில் கூடிய அமைத்து வரக்கூடிய ஒழுங்குகளை மேற்கொள்ளுமாறு புறப்பட்டிருக்கின்றது இவ்வாறு பல்வேறுபட்ட மக்களினுடைய கோரிக்கையை ஜனாதிபதி ஏற்று எந்தவித கோரிக்கைக்கும் மறுப்பு தெரிவிக்காமல் முழுமையான ஒரு காத்திரமான ஒரு கூட்டமாக இருந்தது இந்த கூட்டத்திலே மேலும் வீதிகளுக்கு வருகின்றவர்கள் விசேடமாக வடக்கு ஆளுநரால் கூறப்பட்டது வீதிகள்தான் நிதிகள் மாகாண ஆடி கூடுதலான நிதிகளில் தேவைப்படுவதாக அவை அனைத்தும் விடுவிப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன விசேடமாக இந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வீதிகளுக்கு இவ்வென்ற நிதிக்குள்ளே மேலதிக நிதி வழங்குவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது அதற்காக வருகின்ற பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளிலே விசேட பாராளுமன்ற அமர்வு இடம்பெற இருக்கின்றது எங்களுடைய அரசாங்கத்தை வரையிலே மக்களுடைய அரசாங்கம் என்ற வகையிலே இந்த வெள்ள நாள் பாதிக்கப்பட்ட மக்க மக்களுக்கு இதுவரை காலமும் எந்த அரசாங்கமும் செய்யாத அளவுக்கான நிவாரணப் பணிகளை அள்ளி நாங்கள் வழங்கி இருக்கின்றோம் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அது ஒரு காத்திரமான விடயமாக இருக்கும் எதிர்வரும் காலங்களில் தொடர்ச்சியாக இத்தோடு கைவிடாமல் அவர்களை தொடர்ச்சியாக கண்காணித்து அவர்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் அது மட்டுமல்லாமல் இயந்திர உபகரணங்கள் பற்றாக்குறை பிரதேச சபைகளுக்கும் உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கும் காணப்படுகின்றன அந்த இயந்திரங்கள் ஏற்கனவே கொள்வனம் செய்யப்படுவதற்குரிய கட்ட அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன அந்த இயந்திரங்களை குறிப்பாக உள்ளூராட்சி சபைகளுக்கு உட்பட பிரதேச சபைகளுக்கு குறிப்பாக பவனியா மன்னார் உள்ளத்தீவு உள்ள பிரதேச சபைகளுக்கு பகிர்ந்தளிப்பதற்கு முன்னுரிமை வழங்குவதாக ஜனாதிபரி வாக்குறுதி அளித்திருந்தார் இதன் மூலமாக இந்த கிராமிய வீதிகளை விரைவுபடுத்தி கொடுமனக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் இந்த வகையிலே பவனியா மாவட்டத்திலே குறிப்பாக செட்டுக்குளம் நெடுங்கேணி அதே போல் நகர்ப்புறத்திலே திருவண்ணாமக்குளம் ஏனைய தாண்டிக்குளம் அதே போல தல்மடு பூங்கார் போன்ற பிரதேசங்கள் கூடுதலாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன இந்த பிரதேசங்களிலும் எங்களது அரசாங்கம் கூடுதல் கவனத்தை செலுத்த இருக்கின்றது இவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்ற இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பதை விரைப்படுத்தி இந்த பாரத்துக்குள்ளே வழங்க வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது அது இல்லாமல் மேலதிகமாக இதில் இணைக்காரப்பட்ட முழுமையாக வீடுகளில் உள்ள பாத்திரங்கள் அல்லது தளபாரங்கள் அறிவடைந்த குடும்பங்களுக்கு மேலதிகமாக ஐம்பாயிரம் ரூபாய் கொடுப்படக்கூடிய தகவல்கள் திரட்டப்பட்டிருக்கின்றன விசதமான இன்னொரு விடயத்தை கூற வேண்டும் என்று ஒன்று சொன்னால் பயிர்கள் மெற்பயிற்சியிற்கு அழிவு வழங்கப்படுகின்றது தானியங்கள் அதே போல வீட்டுத் தோட்டங்களுக்கு அழிவு வழங்கப்படுவதில்லை என்ற குறைப்பாக இருந்தது அதை நேற்றைய தினம் நாங்கள் சுட்டி எனவே அவர்களுக்கும் அந்த இழப்புடுகளை வழங்குவதற்குரிய ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன அந்த ஒழுங்குகளுக்கு அந்த தகவல்கள் விரைவுபடுத்தி அனைத்தையும் இரண்டு வாரங்களுக்குள்ளே தகவல்களை திருத்தி உடனடியாக சமர்ப்பிக்குமாறு அதிகாரிகளுக்கு பணிக்கப்பட்டுகின்றது இதிலே நான் முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும் இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது இரவு பகல் பாராது பணியாற்றிய அரசு அதிகாரிகள் இராணுவத்தினர் அதே போல கடற்படையினர் விமானப்படையினர் விசேடமாக இந்த விடயங்களை வெளிக்கொணர்ந்த ஊடகவியலாளர்கள் சமூக ஆர்வலர்கள் அதே போல தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் இளைஞர் குழுவினர் விசேடமாக மன்னார் மாவட்டத்திற்கும் மவுனியா மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட முன்னூறு பேருக்கும் மேல் தொண்டர் அடிப்படையில் இரண்டு நாட்கள் வந்து வீடுகளை கிணறுகளை கழுவுவதிலும் பாடசாலைகளை சுத்தம் செய்வதிலும் சகோதரத்துவத்துடன் இங்கே செயற்பட்டிருந்தார்கள் எந்த ஒரு அரசாங்க காலத்திலும் நடத்தான ஒரு சிறப்பான ஒரு விடயமாக மக்கள் இந்த விடயம் கருதப்படுகின்றது நிச்சயமாக இதன் மூலமாக மக்களினுடைய அந்நியோனியமும் வருங்காலங்களிலே இடர்படுகின்ற மக்களுக்கு உதவுகின்ற ஒரு மனிதநேய பண்புகள் மக்கள் மத்தியிலே வளர்ந்திருப்பது மிகவும் பாராட்ட அவர்கள் அனைவருக்கும் அரசாங்கம் என்ற ரீதியில் மனமாந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி சில இடங்களில் வந்து கிராம சேவையாளர்கள் பதிவு செய்வதில் மாதிரி ஒரு உடற்பாடு இருப்பதாகவும் மக்கள் இப்போ இது தொடர்பாக ஒரு ஆளுங்கட்சி என்ற விதத்தில் எந்த மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொள்ள உங்களுடைய நல்ல ஒரு கேள்வி இது தொடர்பாக கடந்த பத்து நாட்களுக்கு மேல் நாங்கள் தொடர்ச்சியாக கண்காணிப்புகளை நடத்தி இருக்கின்றோம் மக்களுக்கு தெளிவாக கூறியிருக்கின்றோம் ஜனாதிபதி கூட கூறியிருக்கின்றால் இந்த வழங்கப்படுகின்ற நிவாரண நிதியானது யார் எங்களுடைய பொக்கெட்டில் பெறப்படுகிறது இல்லை அரசாங்கம் அனைவருக்கும் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்கப்பட வழங்கப்பட கூறியிருக்கின்றது அதிலே சில சுற்று நிறுவனங்களின் சில நடைமுறைகள் இருப்பதால் சில பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கின்றன ஆனாலும் பிரச்சினை இருப்பின் மக்கள் நேரடியாக எங்களுக்கு தொலைபேசி ஆகவோ ஏதோ ஒரு வகையிலே தெரிவி தெரிவிக்கின்ற பிரச்சனைக்கு உடனடியாக அதற்கான சீர்களை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம் அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நான் இப்பொழுது ஒரு ஒரு வாரமாக என்னிடம் நேரடியாக அல்லது எங்களுடைய உறுப்பினர்களிடம் நேரடியாக வருகின்ற அந்த விடயங்களை உடனுக்குடனே நாங்கள் பிரதேச செயலாளர்களுடைய அல்லது கிராம சபையாளர்களோ அரசாங்க தொடர்பு கொண்டு அவற்றை தீர்த்து வைத்து வருகின்றோம் உங்களுக்கு தெரியும் ஒரு அசாதாரண சூழ்நிலை நூற்றி முப்பதுக்கு வருடங்களுக்கு பிறகு இவ்வாறு ஏற்பட்டிருக்கின்றது பல குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும் இருந்தாலும் அவற்றையும் நாங்கள் நிவர்த்தி செய்து நாங்கள் முன்னோக்கி நகர்ந்து செல்லிருக்கின்றோம் மக்கள் தங்களுடைய குறைபாடுகளை எந்தவித த பயமும் இன்றி கூடுகின்ற போது நிச்சயமாக நாங்கள் அவற்றுக்கு முன் நின்று அவர்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராகி இருக்கின்றோம்